ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதரதश्चाர்த்தேவ விக்ஞஸ்வராட் தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத்சூரயः. தேஜோ வாரி மிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா தாம்னா ஸ்வேன ஸ்வதா நிரஸ்த குஹகம் சத்யம் பரம் தீமஹி. Bhaagavatham த்தின் முதல் ஸ்லோகம் இது. இதில் கூறுவது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலுக்கும் ஸ்ரீகிருஷ்ணரே காரணமாகின்றார். அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று முனிவர்கள் கூறுவதாக இந்த ஸ்லோகம் அமைகிறது. முதல் ஜீவராசியான பிரம்மதேவருக்கு அறிவை புகட்டியவர் அவரே. இந்த தோற்றம், படைப்பு தோற்றம் நிஜமானது போல் தோன்றினாலும் அனைத்தும் மாயையே. அந்த கிருஷ்ணரின் இருப்பிடமான அந்த வைகுண்ட லோகம் மட்டுமே உண்மையானது. மற்ற அனைத்தும் ஜட இயற்கையும் மாயையே என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருளாக இருக்கிறது. மேலும் சென்ற பதிப்பில் நாம் bakthi, தெய்வீகமும் தெய்வீக தொண்டும் என்ற தலைப்பு, அடுத்த பதம், இரண்டாவது பதம், முதல் அத்தியாயத்தில் இரண்டாவது பதம். bakthi எப்படி செய்ய வேண்டும், bakthi தொண்டு எப்படி ஆற்றுவது. bakthi நமக்கு எல்லாருக்குமே எப்படி செய்யணும்னு தெரியும். ஒரு இடத்தை சுத்தம் செய்து அதில் பகவானை வைத்து ஒரு விளக்கேற்றுகிறோம். சிறிது தண்ணீர், புஷ்பம் நெய்வேத்தியம் செய்து அந்த நெய்வேத்தியத்தை நம்மால் இயன்றவரை அனைவருக்கும் கொடுக்கிறோம். இல்லைன்னா எதை நாம் சாப்பிட்டாலும் அது கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு சாப்பிடுகிறோம். மேலும் இந்த bakthi எதற்காக செய்வது? bakthi செய்ய செய்ய இந்த மாயையிலிருந்து நாம் விடுபடுகிறோம். இந்த ஆசைகளிலிருந்து எளிதாக விடுபட முடிகிறது bakthi தொண்டு செய்யும் போது. மேலும் இந்த bakthi செய்யும் போது ஆத்மா, நம்முடைய ஆத்மா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. ஆத்மாவின் பூரண திருப்திக்காகவே நாம் bakthi செய்கிறோம். மேலும் bakthi செய்ய செய்ய பகவத் பிரேமை அதிகமாகிறது. இந்த bakthi நம்ம செய்கிறப்போ நம்மளுடைய பகவத் பிரேமை, பரமாத்மா ஜீவாத்மா என்று கூறுகிறோம். நம்முள் இருப்பது ஜீவாத்மா, அந்த பரமாத்மா நமக்கு தெரியும், பரமேஸ்வரர், பரமபுருஷர், நாராயணர்.
இந்த bakthi நம்ம செய்யும் பொழுது நமக்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள நெருக்கம் அதிகரிக்கிறது. நெருக்கம், we are coming closer to God அப்படின்னு என்னன்னா, இப்போ ஒரு செப்பு பாத்திரம் இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தவே இல்லை என்றாலும் அதன் மீது கர்ம பதிவுகள் பதிந்து கொண்டே தான் இருக்கும். சாரி, ஒரு செப்பு பாத்திரம் இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தவே இல்லை என்றாலும் அதன் மீது கரை படிந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அதுபோல் நாம் இந்த மனதை, ஆத்மாவை நாம் எதுவுமே செய்யாமல் அமைதியாக ஒரு இடத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அதில் கர்ம பதிவுகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். அதுதான் இயற்கையின் விதி. எப்படி கர்மா ஏற்படுகிறது? நாம் அமைதியாக உட்காந்துட்ருப்போம்னு நினைப்போம். ஆனால் அந்த மனம் எதையாச்சும் சிந்தித்து கொண்டே இருக்கும். மனதால் ஒரு சிறிய ஒரு நெகட்டிவ் தாட் ஏற்பட்டாலும் அதுவும் கர்ம வினையே. அதனால் நம் உடலால், மனதால், நம் வார்த்தைகளால் நாம் எது செய்தாலும் அது நமக்கு கர்ம பதிவுகளாக அமைகிறது. அதனால் அந்த பரமாத்மாவிற்கும் ஜீவாத்மாவிற்கும் இடையில் உள்ள கர்ம பதிவுகளை நாம் அகற்றிக்கொண்டே வந்தோமானால், அதற்கு தான் இந்த bakthi, இந்த யோக மார்க்கம், bakthi மார்க்கம், கர்ம யோகம்னு சொல்கிறோம். மேலும் ஞான யோகம் எல்லாமே நான்கு வித மார்க்கத்தை நமக்கு பகவத்கீதையிலேயே கிருஷ்ணர் கொடுத்து விட்டார். அனைத்திலும் சிறந்தது. அவரு யோக மார்க்கமும் சொல்கிறார், தியானம் செய்யணும், யோக பயிற்சிகள் செய்யணும், அதிலும் தன்னையே நிலைநிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் அதைவிட சிறந்தது, எளிதானது bakthi மார்க்கம் என்று கிருஷ்ணரே கூறுகிறார். பக்தியில் எந்த உள்நோக்கமும் இருக்கக்கூடாது. ஒரு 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 தருணத்தில் அந்த பரமாத்மா நம்ம அந்த கர்மா முடிக்கிறப்ப என்னாகும்னா, இந்த பரமாத்மா கூட ஜீவாத்மா கலந்துவிடும். இந்த கர்மா ஃபுல்லும் நம்ம உள்ளார தியானம் செஞ்சு இந்த bakthi செஞ்சு போயிட்டே இருக்கப்ப என்னாகும்னா, நம்ம உள்ளார இருக்க அந்த ஜீவாத்மா அதை உணரலாம். கடவுள், நாம் அனைவரும் ஒரு சின்ன ஒளி, லைட் பார்ட்டிக்கல் தான். சின்ன ஒளின்னு சொல்கிறோம், அது ஆனால் ரொம்ப பிரகாசமானது. கோட்டி சூரிய பிரகாசமானது நம்முள்ள இருக்கும் அந்த ஜீவாத்மா. அப்போ பரமாத்மா எப்படி இருப்பார்? அதை உணர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இந்த bakthi மார்க்கத்திலேயோ யோக மார்க்கத்தில், ஞான மார்க்கத்தில், கர்மயோகத்தினால் கண்டிப்பாக நாம் அனைவருமே அந்த நம்முள்ள இருக்கும் கடவுளை காண முடியும். அதற்கு ரொம்ப நிறைய நாள் அந்த பக்தியில் ஈடுபட வேண்டும்.
கிடைக்குமா அப்படின்னே கேட்டுட்ருக்க தேவையில்லை. இந்த மார்க்கத்தில் போயிட்டே இருக்கப்ப கண்டிப்பாக ஒரு நாள் அந்த தூய ஆத்மா, அனைவருமே தூய ஆத்மா தான். இங்குள்ள ஜீவராசிகள் அனைவருமே தூய ஆத்மா தான். அந்த தூய ஆத்மா ஒரு ஒளி, அவ்வளோதான், லைட் பார்ட்டிக்கல். அதை நாம் காண முடியும். அதற்கு தான் bhakti. Easiest way of அதைத்தான் நாம் தன்னை உணர்தல் என்கிறோம். இன்னும் பல ரகசியங்கள் ஆத்மாவை பற்றி நமக்கு பகவத்கீதையிலேயே கிருஷ்ணர் கூறியிருக்கிறார். இருப்பினும் நாம் இந்த Bhaagavatham த்தை அறிய அறிய மேலும் இந்த ஆத்மாவை பற்றி பல கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். நாம் ஜட இயற்கையின் முக்குணங்களினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீகம். ரஜோகுணம் என்பது சோம்பேறித்தனம் மற்றும் அதிக கோபம், அப்படிப்பட்ட குணம் ரஜோகுணம். தமோகுணம் என்பது ராட்சச குணம். அது நமக்கு கிடையாது. இப்போ சாதாரண மக்களிடத்தில் தமோகுணம் கிடையாது. அது ரொம்ப வெறித்தனமான ஒரு செயல்களை செய்வது தமோகுணம். சாத்வீக குணம், சாத்வீகம் நாம் சில நேரம் சாத்வீகத்தில் இருக்கின்றோம், சில நேரம் ரஜோகுணத்திலும் மாறுகிறோம். நம் ரஜோகுணம் மற்றும் சாத்வீகம் நமக்கு மாறி மாறி ஏற்படுகின்றது. நாம் இந்த bakthi தொண்டில் செய்ய செய்ய அந்த சாத்வீகத்திலேயே வந்து விடலாம். முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அவர்களெல்லாம் எப்போவுமே சாத்வீகத்திலே இருக்காங்க. அதனால்தான் அவர்கள் மீது நமக்கு ஒரு பற்று, ஒரு மரியாதை ஏற்படுகின்றது. அதனால் நாம் இந்த bakthi செய்வதனால் நம்முள் இருக்கும் ஆத்மா திருப்தி அடைகிறது என்பதை உணர்கிறோம். மேலும் பரமாத்மா ஜீவாத்மாவில் உள்ள பகவத் பிரேமையின் காரணமாக பரமாத்மா மற்றும் ஜீவாத்மாவிடம் உள்ள அந்த நெருக்கம் ஏற்படுகிறது. நம் அந்த இரண்டுக்கும் இடைப்பட்டில் இருக்கும் அந்த கர்மா என்பதை நாம் அல்ல எளிதாக குறைக்க முடிகிறது. அந்த ஆனந்தத்தை யாராலும் தடுக்க முடியாது. அந்த ஆனந்தத்திற்கு ஈடு இணையே கிடையாது, அந்த bakthi என்ற பேரானந்தத்திற்கு. இந்த ஆத்மாவை உணர்ந்து என்ன செய்கிறோம்? ஆத்மாவை உணரும் போதுதான் இந்த உடல் வேறு, உயிர் வேறு, மனம் வேறு என்பதை நம்மால் நன்றாக உணர முடியும்.
நம்ம அடுத்த பதிவில் கிருஷ்ணரே அனைத்து அவதாரங்களுக்கும் காரணம் என்பதை காண்போம். bakthi பற்றி இன்னும் போக போக நிறைய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்மரணம், கீர்த்தனம், பாத சேவனம் அது அனைத்துமே பக்தியில் அடங்கும். ஸ்மரணம் எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைப்பது, கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் செய்வது, பாத சேவனம் அவரோட பாதங்களையே நினைத்து கொண்டிருந்து அதற்கு பூஜை செய்வது, நெய்வேத்தியம் செய்வது, பிரசாதம் அளிப்பது. இந்த நாம சங்கீர்த்தனம் பற்றி சொல்லும் போதுதான் நாம் இவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு கலியுகத்தின் ஆரம்பத்தில் தோன்றியவர். அவர் கிருஷ்ணரின் அவதாரமே அவர் என்று கூறப்படுகிறார். நாம சங்கீர்த்தனத்தின் தந்தை என்று கூறப்படுகிறார். அவர் வெஸ்ட் பெங்கால் என்னும் இடத்தில் பிறந்து பூரி என்னும் இடத்தில் மறைந்ததாக நாம் அறிகிறோம். அவர் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் என்று கூறப்படுகிறது. துவாபரயுகத்தில் கிருஷ்ணர் கருப்பு நிறமாகவும் கலியுகத்தில் அவருடைய அவதாரமே அவர், இவர் மஞ்சள் நிறமாகவும், இவர் எப்பொழுதுமே ரொம்ப பரவசமான நிலையில் இருப்பார். சைத்தன்ய மகாபிரபு மிகவும் பொலிவுடன் பிரகாசத்துடனும் எப்பொழுதுமே திகழ்வார். இவரால் இயன்றவரை பாகவதத்தையும் பகவத்கீதையும் இந்த கலியுக ஆரம்பத்தில் இந்த உலகத்திலுள்ள மூலை முடுக்குகளெல்லாம் எடுத்து சென்றார் என்று நாம் அறிகின்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தை நம்ம கேட்ட உடனேயே நமக்கு நினைவில் வரக்கூடியவர் சைத்தன்ய மகாபிரபு. மேலும் சுகமுனியும் இவரை போலவே மிகுந்த தோற்றத்தில் மிகுந்த ஒரு பிரகாசத்தையுடையவர். அவர் சுகமுனி, சுகாச்சாரியார், சுகதேவ கோஸ்வாமி என்பவர் வியாச பகவானுடைய மகன். அவர் மூலமாக தான் நாம் இந்த பாகவதத்தை அறிகின்றோம். சுகாச்சாரியார், சுகா என்பது சமஸ்கிருத ஒரு வார்த்தை, அதற்கு கிளி என்று ஒரு பொருள். கிளி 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 முகத்தை அவர் கொண்டிருந்ததனால் அவருடைய பெயர் சுகமுனி, சுகாச்சாரியார் என்று பெற்றது நாம் பெற்றோம். சுகாச்சாரியார் பற்றி பல கருத்துக்கள் உள்ளன. பல தகவல்களை நாம் மேலும் Bhaagavatham தெரிந்து கொள்ள கொள்ள தெரிந்து கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரம். அடுத்த பதிவில் பார்ப்போம்.